இன்னமும் அரசாங்கம் ஒளித்து வைத்திருக்கிறார்கள். இது அவர்கள் தாங்களாகவே சொன்ன ஊழல் குற்றச்சாட்டுக்கு துணை போகிற ஒரு செயற்பாடாக காண்கிறோம். அரசாங்கமும் இந்த ஊழலுக்கு துணை போகிறதாக மட்டும்தான் நாங்கள் கருத முடியும். அரசாங்கத்துக்கு நான் சவாலாக முன்வைக்கிறேன். அது அப்படியாக இருக்கிறதா இல்லையா என்பதை அறிவதற்காகத்தான் நாங்கள் அந்த தகவலை வெளிப்படுத்துமாறு அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த மதுபான சாலைகளை இயக்குவதற்கு, அவற்றுக்கு உரிமை பத்திரங்கள் கொடுப்பதற்கு யார் யார் சிபாரிசு செய்தார்கள் என்ற தகவல் இன்னமும் அரசாங்கம் வெளியிடாமல் ஒளித்து வைத்திருக்கிறது. மதுபான சாலைகள் அதிகரித்து வந்த ஒரு சூழ்நிலை நாட்டிலே நிலவுகிறது. மதுபான சாலைகளினாலே இந்த அதிகரிப்பினாலே இடம்பெறுகிற குற்றச் செயல்கள் சம்பந்தமாகவும் பலர் கரிசனை எழுப்பியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட இங்கே பருத்துறையிலே வாள்வெட்டு, கத்தி குத்து சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதனை பலர் நேரடியாக பார்த்தும் உடனடி போலீஸ் நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் அதற்கு பிறகு கேள்விகள் எழுப்பின பிறகுதான் போலீசார் நடவடிக்கைகள் ஆரம்பித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் இன்று காலையிலே mannar நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே வழக்கிலே குற்றவாளிகளாக குற்றம் சுமத்தப்பட்டவர்களோ அல்லது சாட்சியம் அளிப்பதற்காகவோ வந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டு இருவர் மரணித்ததாகவும் வேறு இருவர் காயப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வந்திருக்கின்றன. நீதிமன்றத்துக்கு வருகிறவர்களையே நீதிமன்ற வாசலிலே வைத்து சுட்டுக் கொள்ளுகிற ஒரு பாங்கு நடைமுறையிலே வருகிறது என்று சொன்னால் பொதுமக்கள் எவரும் தாங்கள் காண்கிற விடயங்களை அல்லது சாட்சிகளாக இருக்கிற சம்பவங்களை மன்றிலே வந்து சாட்சியம் கொடுப்பதற்கு கூட பயப்படுவார்கள். சமூகத்திலே ஏற்பட்டிருக்கிற இந்த பிறழ்வுகள் நீக்கப்பட வேண்டும், போதை ஒழிக்கப்பட வேண்டும், வன் செயல்கள் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் சில வருடங்களாக வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே தான் மதுபான சாலைகள் இயங்குகிற இடங்கள் சம்பந்தமாக அவற்றுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது சம்பந்தமாகவும் நாங்கள் கரிசனை செலுத்தி வருகிறோம். பல இடங்களிலே இப்படியான மதுபான சாலைகளை மூடுவதற்கான நடவடிக்கை ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த விடயம் சம்பந்தமாக வழக்கு ஒன்று நிலுவையில் இருப்பதனாலே அதை குறித்து நான் எதுவும் இப்பொழுது சொல்லவில்லை. ஆனால் பொதுவாக சென்ற வருடத்திலே அளவுக்கு அதிகமாக மதுபான சாலை உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. அரசாங்கமும் அந்த பட்டியலை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த மதுபான சாலைகளை இயக்குவதற்கு, அவற்றுக்கு உரிம பத்திரங்கள் கொடுப்பதற்கு யார் யார் சிபார்சு செய்தார்கள் என்ற தகவல் இன்னமும் அரசாங்கம் வெளியிடாமல் ஒளித்து வைத்திருக்கிறது. இந்த அரசாங்கம்தான் எதிர்க்கட்சியிலே இருக்கிற போது அரசியல் லஞ்சமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தவர்கள். பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர்களுடைய சிபார்சின் பேரிலே தான் வெவ்வேறு நிறுவனங்களுக்கு, தனியார்களுக்கு இந்த அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டினவர்கள். தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே இவற்றையெல்லாம் வெளிப்படுத்துவோம் என்று சொன்னவர்கள். ஆனால் யாருக்கு அந்த உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும்தான் சொல்லுகிறார்களே தவிர, யாருடைய சிபார்சிலே, எந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபார்சிலே இவை வழங்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை இன்னமும் அரசாங்கம் ஒளித்து வைத்திருக்கிறார்கள். இது அவர்கள் தாங்களாகவே சொன்ன ஊழல் குற்றச்சாட்டுக்கு துணை போகிற ஒரு செயற்பாடாக காண்கிறோம். ஆகையினாலே இன்றைய தினத்திலும் மீளவும் அரசாங்கத்துக்கு நான் சவாலாக முன்வைக்கிறேன். நீங்களாகவே அரசியல் லஞ்சம் என்று சொல்லி செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலே எந்தெந்த அரசியல்வாதி, எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபார்சுகளினாலே இந்த புதிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்ற உண்மையை நாட்டுக்கு வெளிப்படுத்துங்கள். இல்லை என்றால் நீங்களும் இந்த ஊழலோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்ற முடிவுக்கு நாங்கள் வந்தே ஆக வேண்டும். அது அப்படியாக இருக்கிறதா இல்லையா என்பதை அறிவதற்காகத்தான் நாங்கள் அந்த தகவலை வெளிப்படுத்துமாறு அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த தகவலை அரசாங்கம் கொடுப்பதாக இல்லை. இரண்டு அரசியல்வாதிகள் தாங்களாகவே அந்த வேளையிலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் தாங்களாகவே, ஆம், எங்களுடைய சிபாரிசின் பேரிலே தான் இந்த மதுபான சாலைகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது என்று தாங்களாகவே ஒத்துக்கொண்டதன் காரணமாக இந்த அரசாங்கம் செய்கிற இந்த அவர்கள் எதிர்க்கட்சியில் இருந்தபோது செய்த குற்றச்சாட்டு சரியானது என்பதும் தெரிய வந்திருக்கிறது. யாரோ ஒருவருடைய சிபாரிசின் பேரில் தான், அதுவும் பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபாரிசின் பேரில் தான் இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பது என்பது தெரிய வருகிறது.
திரு விக்னேஸ்வரன் அதனை ஒத்துக்கொண்டிருந்தார், திரு சார்ல்ஸ் நிர்மலநாதன் அதனை ஒத்துக்கொண்டிருந்தார். ஆனால் மற்றவர்கள் எவரும் அதனை சொல்லுகிறார்கள் இல்லை. ஆனால் அந்த தகவல் அரசாங்கத்தில் இருக்கிறது. இந்த அனுமதி பத்திரங்கள் கொடுக்கிற போது யாருடைய சிபாரிசின் பேரில் இது கொடுக்கப்பட்டது என்ற தகவல் அரசாங்கத்திடம் இருந்து கொண்டும் இன்னமும் இத்தனை மாதங்கள் ஆகியும் இன்னமும் அதனை வெளிப்படுத்தாமல் இருப்பது அரசாங்கமும் இந்த ஊழலுக்கு துணை போகிறதாக மட்டும்தான் நாங்கள் கருத முடியும். ஆகையினாலே தான் திரும்பவும் அந்த சவாலை அரசாங்கத்துக்கு முன்வைக்கிறேன். நீங்களாகவே செய்த குற்றச்சாட்டு சம்பந்தமாக அந்த ஊழலோடு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்றால் உடனடியாக எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபாரிசின் பேரிலே இத்தனை மதுபான சாலைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. விசேஷமாக கிளிநொச்சியிலே தேவைக்கு அதிகமான அளவு ஒரே வீதியிலே ஒவ்வொரு கிலோமீட்டருக்குள்ளேயே 2-3 மதுபான சாலைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. யாருடைய சிபாரிசின் பேரில் இது கொடுக்கப்பட்டது என்பதை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இந்த புதிய அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம் என்று மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலிலே Anura Kumara Dissanayake அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே தெளிவான ஒரு நிலைப்பாட்டை கூட எழுத்திலே கொடுத்திருக்கிறார். ஆனால் தற்போது அவர்கள் இந்த புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு இன்னமும் 3 வருடங்கள் தேவை என்கின்றதை போன்ற கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கு அத்தனை காலம் தேவையில்லை. ஏனென்றால் இது ஏற்கனவே இணங்கப்பட்ட பல விடயங்கள் ஏற்கனவே இருக்கிறது. அத்தோடு ஒரு பலமான அரசாங்கம் மக்கள் ஆணையோடு பதவிக்கு வருகிற போது முதல் வருடத்திலேயே அதனை செய்து முடிக்க வேண்டும். அதை பிற்போடுவதனாலே அது செய்யாமல் விடுவதற்கான ஒரு உத்தியாகத்தான் அதனை நாங்கள் பார்க்கிறோம். ஆகையினாலே இந்த அரசாங்கம் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். புதிய அரசியல் அமைப்பு என்பது விசேடமாக JVP முன்னின்று நடத்துகிற அரசாங்கத்திலே கட்டாயமாக அவர்கள் செய்ய வேண்டிய ஒரு விடயம். அவர்களுடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போதே 64ஆம் 65ஆம் ஆண்டுகளிலே இருந்து இப்பொழுது அது 60 வருடங்களாக அவர்கள் நாட்டினுடைய ஆட்சி முறையை மாற்றுவது சம்பந்தமாக அதை மாற்றுவதற்கு ஆயுதமெடுத்து 2 தடவை போராடிய ஒரு குழுவினர். ஆகையினாலே இப்பொழுது மக்களாணை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலே ஜனநாயக ரீதியிலே அதனை முடிப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் உண்டு, மக்கள் ஆணை உண்டு. அதனை துரிதமாக அவர்கள் செய்ய வேண்டும். அதனை பிற்போடுவதனாலே அதை செய்யாமல் விடுவதற்கான ஒரு உத்தியாகத்தான் நாங்கள் காண்கிறோம். ஆகையினாலே அரசாங்கம் இந்த புதிய அரசியல் அமைப்பு என்கின்ற விடயத்தை, அதிலேயே தமிழ் தேசிய பிரச்சினைக்கு என்ன விதமான தீர்வு என்பதை வெளிப்படையாக சொல்லி அதனை முன் நகர்த்த வேண்டும். அப்பொழுது நாங்கள் அது சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவோம்.